ஓம் நம சிவாய. ஓம் வாராகி அன்னையே போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு அடமான நகைகளை சீக்கிரம் மீட்டெடுக்கக்கூடிய எளிமையான சக்தி வாய்ந்த தாந்திரீக பரிகாரத்தை தான் பார்க்க போகிறோம். நம்முடைய பண தேவைகளை பூர்த்தி செய்ய நம்ம தங்க நகைகளை அடமானத்தில் வச்சுருப்போம். ஆனால் அந்த நகையை எப்படி மீட்க போகிறோங்கிற கவலை நம்மள பல பேருக்கு கட்டாயம் இருக்கும். நம்முடைய வருமானத்தை அதிகரித்து நகையை சீக்கிரம் மீட்டெடுக்கணுன்னா நம் வீட்டில் மகாலட்சுமியை நம்ம வணங்கிட்டு வரணும். நம்ம மகாலட்சுமி அன்னையை வணங்கும் போது நம்மளுடைய குல தெய்வத்தை நினச்சி எப்பொழுதும் நம்ம வேண்டிக்கணும். நம்ம எந்த ஒரு பூஜை பரிகாரம் செஞ்சாலும் நம் குலதெய்வத்துக்கு 11 ரூபா எடுத்து முடிஞ்சு வச்சிட்டிங்கனாக்கா நிச்சயமாக அந்த பரிகாரம் சக்ஸஸ் ஆகும். அடகு வைக்கப்பட்ட உங்களுடைய சொந்த வீடு, நிலம், நகை இது எதுவாக இருந்தாலும் சீக்கிரம் மீட்கணும் அப்படின்னு நம்ம இந்த பரிகாரத்தை செய்யலாங்க. ஒரு வெள்ளை கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. இதில் சிகப்பு நிற பேனா அல்லது ஸ்கெட்ச் இல்லைன்னா மார்க்கர், நீங்கள் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் அது சிகப்பு நிறமாக இருக்கணும். அந்த பேனாவில் இது மாதிரி கட்டம் போட்டு இந்த மாதிரி நம்பர்ஸு எழுதிக்கணும். நான் இப்போ இமேஜ் தெரியுது பார்த்தீங்களா, இதே மாதிரி நீங்கள் எழுதிக்கோங்க. எழுதிட்டு அது மேலே அடகு கடைன்னு பெயர் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அதில் நீங்கள் வச்ச அடகு கடை, பேங்க் நேம் எதுவோ ஒன்று, எங்கே நீங்கள் அடகு வச்சிங்களோ அந்த பெயரை எழுதிக்கோங்க. கீழே உங்கள் பேர்னு இருக்கிற இடத்துல நீங்கள் யார் அடமானம் வச்சிங்களோ அவங்களோட நேம் எழுதிக்கோங்க. எழுதிட்டு உங்களோட அடகு வச்ச தேதி, அடகு பொருள் இதெல்லாமே வந்து நீங்கள் தெளிவாக எழுதிக்கோங்க. பூஜை அறையில் காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றி வச்சிடணும். அதோட பாதத்தில் இந்த பேப்பரை அப்படியே வச்சிடணும். வச்சுட்டு உங்களுடைய, அதாவது நீங்கள் என்ன பொருள் வச்சிங்களோ அடமானத்தில் அதோட பேரை நீங்கள் சொல்லி வர வர சுவாகான 108 முறை நீங்கள் இதை சொல்லணும். இப்போது எடுத்துக்காட்டாக ஒரு பவுன் சங்கிலி அரை பவுன் கம்மல் இருக்குது அப்படின்னா ஒரு பவுன் சங்கிலி அரை பவுன் கம்மல் வர வர சுவாகா அப்படின்னு சொல்லுங்கள். இதே வந்து ஒரு 2 சென்ட் நிலம், 2 ஏக்கர் நிலம், 2 ஏக்கர் நிலம் அந்த மாதிரிலாம் இருக்குனாக்கா நீங்கள் வந்து 1 சென்ட் நிலம் இல்லைன்னா 1 ஏக்கர் நிலம் வர வர சுவாகா அப்படின்னு நீங்கள் சொல்லிக்கணும். இந்த மாதிரி 108 முறை சொல்லி முடித்ததுக்கப்புறம் மனசார நீங்கள் வேண்டிக்கோங்க. உங்களுடைய நகையெல்லாம் வந்து திரும்ப வந்துடணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் இதை அப்படியே எழுதணும். இதை வந்து என்னைக்கு நீங்கள் செய்யணும் அப்படின்னாக்கா தேய்பிறை சனிக்கிழமை மாலை 6 மணிக்கு தான் நீங்கள் செய்யணும். நல்லா நோட் பண்ணிக்கோங்க. தேய்பிறை சனிக்கிழமை அன்னைக்கு மாலை 6 மணிக்கு நீங்கள் இதை செய்யணும். அப்படி இல்லைனாக்கா அமாவாசை அன்னைக்கு மதியானம் 12 மணிக்கு நீங்கள் இதை செய்யலாம். இந்த மாதிரி செய்யும் பொழுது உங்களுடைய நகை வெகு விரைவிலேயே நீங்கள் இந்த பரிகாரம் செஞ்சு 21 நாள் உங்களுக்கு பதில் கிடைக்கும். இப்போ நீங்கள் இதை அப்படியே எழுதி வச்சு நீங்கள் கடவுள்கிட்ட வேண்டிட்டீங்க. கொஞ்ச நேரம் அது அப்படியே அங்கே இருக்கட்டும். நீங்கள் 108 முறை இந்த மந்திரத்தை சொல்லணும். சொல்லி முடித்ததுக்கப்புறம் இந்த பேப்பரை நீங்கள் என்ன செய்யணுன்னாக்கா, இந்த பேப்பர் உள்ளார நீங்கள் அடமானத்தில் வச்சிங்கல்ல நகை சீட்டு, அதை வந்து அப்படியே இது உள்ளார வச்சு மடித்து வச்சிடணும். இதே பேங்கில் வச்சுருக்கீங்கன்னா அந்த பேங்க் பாஸ்புக்கை இதில் வச்சு இதை மேலே வந்து இந்த பேப்பர், இந்த வெள்ளை காகிதத்தை அப்படியே மடக்கி நீங்கள் மகாலட்சுமி அம்மனோட படத்தில் நீங்கள் வச்சிடணும். இதை வச்சுட்டு நீங்கள் டெய்லியுமே இந்த மாதிரி உங்கள் குலதெய்வத்தையும் மகாலட்சுமி தாயாரையும் வேண்டிக்கிட்டு வாங்க. 21 நாளில் அந்த நகையை மீட்கக்கூடிய ஒரு பொருளாதாரத்தை இந்த அன்னை நம்ம மகாலட்சுமி தாயார் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. 21 நாளுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிசயம் நிச்சயமாக நடக்கும். இந்த ஒரு பரிகாரம் செஞ்சதுலேருந்து நீங்கள் இந்த ஒரு மந்திரத்தை டெய்லி நீங்கள் சொல்லிக்கிட்டு வரணும். ஓம் ஐம் ஸ்ரீம் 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 சொர்ண ஆகர்ஷ்ண தேவியை ரட்சிப்பாய். இந்த சொர்ணலக்ஷ்மி மந்திரத்தை டெய்லி நீங்கள் சொல்லிட்டு வரணும். காலை மாலை 2 வேளையுமே நீங்கள் சொல்லிக்கிட்டு வரணும். அதே மாதிரி நீங்கள் இந்த பரிகாரம் செஞ்ச சீட்டு இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு டெய்லி நீங்கள் தூபம் காட்டணும். இந்த மாதிரி நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு வெகு விரைவிலேயே உங்களுடைய தங்க நகையை மீட்டெடுக்கக்கூடிய ஒரு சக்தி கிடைக்கும். ஒரு பொருளாதாரத்தை நிச்சயமாக அன்னை பராசக்தி மகாலட்சுமி ஏற்படுத்தி கொடுப்பாங்க. இந்த ஒரு வழிமுறையை நீங்கள் பின்பற்றிட்டு வந்தீங்கன்னாக்கா சீக்கிரமாக உங்களுடைய நகையை அடகிலிருந்து மீட்டெடுக்கலாம். அடகு கடையிலேருந்து மீட்டுட்டு வந்த நகை திரும்ப அடகுக்கு போகாமல் இருக்கிறதுக்கு நம்மளோட சேனலில் ஒரு பரிகாரம் வீடியோ போட்டிருக்கேங்க. அந்த வீடியோவும் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி சின்ன சின்ன பரிகாரங்கள் நம்ம தாந்திரீக பரிகாரங்கள் செய்யும் பொழுது நம்முடைய அனைத்து கஷ்டங்களும் தீரும். வெகு சீக்கிரம் நகையும் மீட்டெடுக்கலாம். திரும்பியும் நகை அடகுக்கு போகாமல் நம்ம பாதுகாத்துக்கலாம். நிச்சயமாக இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வராகி அன்னையின் அருளோடு எப்பொழுதும் உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆரோக்கியம், செல்வ செழிப்பு நீடிக்கட்டும்.